Praise the Lord. ஒரே ஒரு வசனத்தை கூட காண்பித்து கொடுக்கிறேன். 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
உங்கள் கைகளை நெகிழவிடாமல் திடன்கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்குப் பலன் உண்டு.
இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்ற காரியம் என்ன? மகனே மகளே, நீங்க எடுக்கிற பிரயாசங்கள், நீங்க எடுக்கிற முயற்சிகள்லாம் வீண் போகாதுமா, அதுக்கு பலன் இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாருங்க. நம்ம லைஃப்ல நம்ம எல்லாரும் கஷ்டப்பட்டு தானே இருக்கோம். நம்ம முன்னேறணும், நம்ம எப்படியாவது சக்ஸஸ் அடையணும், நம்ம லைஃப்ல எப்படியாவது அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நம்ம என்ன பண்றோம்? ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடுறோம். ஏன் ஏசப்பா என் ஹார்ட் ஒர்க்லாம் வேஸ்ட்டாக போகுது, நான் எடுக்கிற முயற்சியெல்லாம் வீண் போகுது, என் வாழ்க்கையில நான் முன்னேறவே மாட்டேன்னு சொல்லி நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க தானே? ஏன் நான் கூட அப்படி தான் ஏசப்பா நான் அடிக்கடி கேட்டிருக்கேன். ஏன் ஏசப்பா என்னுடைய ஊழியத்தில் கூட நான் முன்னேற முடியல ஏசப்பா, எனக்கெல்லாம் மைக் என்கிட்ட வராதா, என் வாழ்க்கையில நான் முன்னேற முடியாதா, என்னோட உலகப்பிரமான காரியத்தில் கூட நான் முன்னேற முடியல, எதுலையுமே முன்னேற முடியாம என் வாழ்க்கையில நான் அப்படியே தான் ஏசப்பா இருக்கேன்னு சொல்லி நிறைய டைம் ஏசப்பா நான் கேட்டு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். ஆனால் ஏசப்பா சொன்ன ஒரே ஒரு வார்த்தைன்னா, மகனே நீ வெயிட் பண்ணு, உனக்கான ஒரு நாள் வரதான் போகுது, அது வரைக்கும் நீ என்ன பண்ணும், வெயிட் பண்ணிக்கிட்டு இரு, உன் குடும்பத்துக்காக நீ உழைக்கிற வேலையை மட்டும் பாருன்ட்டு. இன்னைக்கு ஏசப்பா நம்மளை பார்த்து சொல்கிற காரியம் என்ன, உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் உழைக்கிற வேலையை மட்டும் பாருங்க, நீங்கள் எடுக்கிற முயற்சிகளை நீங்கள் தோத்து போகலாம், ஆனால் நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைவீங்கன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்தாங்க சொல்றாரு. யோசேப்பு உயர்த்ததுக்கான ஒரு நாள் வந்துச்சு, யோசேப்பு உயர்த்தப்பட்டார். அதே போல நமக்கான ஒரு நாள் வரும், நம்மளும் உயர்த்தப்படுவோம். அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஓடிக்கிட்டே இருங்க உங்க இலக்கை நோக்கி, நிச்சயமாக வெற்றி அடைவீங்க. விசுவாசிக்கிறீங்கன்னா ஆமீன் போட்டுக்கோங்க. இதே போல் வைக்கிற வசனங்களுக்கு நான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. God bless you. Amen.